கடந்த ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்து மைன்ஸ் அண்ட் மினரல் டிபார்ட்மெண்ட் மூலம் நடத்தப்படுகின்ற மணல் டிப்போவிலிருந்து முறையாக டிரான்சிட் பாஸ்ட் ஜிஎஸ்டி பில்லுடன் ஐந்து யூனிட் மணல் எடுத்து வந்த லாரியை அன்று இரவு பதினோரு மணி அளவில் கரூர் மாவட்டம் குளித்தலை பெரியார் மேம்பாலம் அருகே புலித்தலை காவல்துறை உதவி ஆய்வாளர் சரவணகிரி அவர்கள் வாகன சோதனை செய்து வாகனத்தில் உரிய ஆவணங்கள் முறையாக வழங்கப்பட்ட டிரான்சிட் பாஸ் இது வந்து மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலம் கேரள மாநிலத்தால் வழங்கப்படுகிறது முறையான இந்த ஆவணம் இருந்த டி என் டுவெண்டி எயிட் ஏடி முப்பத்தி ரெண்டு என்ற பாலமுருகனுக்கு சொந்தமான லாரியை ஆவணங்களை காண்பித்தும் ஜிஎஸ்டி பில் டிரான்சிட் பாஸ் இருந்தும் சட்டத்து வந்த லாரியை மாமூல் கேட்டு மாமூல் கொடுக்க மறுத்த ஒரு காரணத்திற்காக கனிமங்களை மணலை திருடி வந்ததாக குளித்தலை காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் பணக்கு பதிவு செய்து அன்று இரவே ஓட்டுநர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் இது சம்பந்தமாக இன்றைய தினம் கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் அந்த ஓட்டுநரை விடுவிக்க வேண்டி மனு தாக்கல் செய்திருந்தோம் தமிழ்நாடு மணலாறு உரிமையாளர் சம்மேளத்தின் சார்பாக நானும் மூத்த வழக்கறிஞர் கணேசன் அவர்களும் இந்த வழக்கில் ஆஜரானோம் இந்த வழக்கில் மனுதாரர் குற்றம் சாட்டப்பட்டவருடைய நியாயத்தை எடுத்து நீதிபதிகளுடன் எடுத்து கூறினோம் முறையான ஆவணங்கள் அதாவது இந்த டிரான்சிட் பாஸ் ஜிஎஸ்டி பில் இருந்தும் மாமூல் கொடுக்க மறுத்ததால் இதுபோன்று பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளார்கள் உடனடியாக அவரை பிணையத்தில் விடுவிக்கப்பட வேண்டும் என்று நீதிபதியிடம் வேண்டுகோள் வைத்தோம் எங்களுடைய ஆவணங்களை பரிசீலித்து உரிய இந்த வாகனம் மணலை ஏற்றி வந்ததாக தெரிய வருகிறது என்பதால் நிபந்தனை அற்று பிணையத்தில் விடுவிப்பதாக நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது மேலும் தேவையில்லாமல் லாரி உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் மீது இதுபோன்று காவல்துறையினர் தொடர்ந்து பை வழக்கு பதிவு செய்தால் லாரியை இயக்குவதற்கு ஓட்டுநர்கள் முன்வர மறுக்கிறார்கள் இதனால பார்த்தீங்கன்னா ஏற ஆயிரக்கணக்கான லாரிகள் ஓட்டுநர்கள் இல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது இந்த வழக்கில் குறிப்பாக அனைத்து ஆவணங்களும் முறையாக இருந்தும் வேண்டுமென்றே மாவூல் கொடுக்க மறுத்ததால் பொய் வழக்கு பதிவு செய்த புலித்தலை காவல் உதவி ஆய்வாளர் சரவணகிரிவரின் மான நஷ்டையில் வழக்கு தொடரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்வோம் நன்றி வணக்கம் செல்லராஜாமணி தமிழ்நாடு மணலார் உண்மையாளர் சமையலின் தலைவர்